பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதார் அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே எனும் இச்சுவை தவிரையான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கமாநகருளானே. எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த உபன்யாசத்திலே இன்னைக்கு நாம் சேவிக்க போகிற உபன்யாசம் அற்புதம் தரும் ஆடி மாதம். ஆடி மாசத்துக்கு அப்படி என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, அதாவது தமிழ் மாசங்கள்ல சித்திரை மாசத்துல ஆரம்பித்து பங்குனி மாசம் வரையும் தமிழ் மாசங்கள். அதில் ஜாதகத்தில் பார்த்தேன்னா, ஜோசியத்தில் பார்த்தேன்னா, மேஷ ராசி அப்படின்னா அது வந்து சித்திரை, ரிஷபம் வந்து வைகாசி, மிதுனம் ஆனி, அடுத்தது ஆடி கடக மாசம். கடகம் ராசி, கடகம் ராசியில தான் ஆடி மாசம் அப்படின்றது வருது. இப்போ கடகம்ல இருக்கிற நட்சத்திரங்கள் என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் இருக்கும் அப்படின்னா, புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம். இந்த ஒன்பது பாதங்களும் மூன்று நட்சத்திரங்களும் இருக்கிறது தான் கடக மாசம். கடக ராசியிலே கடக மாசே அப்படின்னு சொல்லி சொல்றது. இந்த ஆடி மாசத்துல அப்படி என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, இங்கே முதல்ல இருக்கிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம். இந்த புனர்பூசம் நட்சத்திரம் யார் அவதாரம் பண்ணார் அப்படின்னா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதாரம் பண்ணது. எப்போ அவதாரம் பண்ணார் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி? அது முக்கியம் இல்லை. அவர் அவதாரம் பண்ண விசேஷம் என்ன, அதுதான் முக்கியம். அப்போ இந்த இந்த புனர்பூச நட்சத்திரத்திலே அவதாரம் பண்ண ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி மாதிரி நாம் எல்லோரும் வாழ்க்கையிலே வாழணும். எப்படி வாழணும்? அவர் எப்படியெல்லாம் மனுஷனாக வாழ்ந்து காட்டினாரோ அப்படி நாம வாழணும்னு ஒரு சபதம் எடுத்துக்கிறது தான் இந்த ஆடி மாதம். அடுத்தது பார்த்தேன்னா பூசம் நட்சத்திரம். இந்த புனர்பூசம் நட்சத்திரம் எந்த கிரகத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது குரு பிரகஸ்பதி அவருக்குத்தான் இந்த புனர்பூசம். அடுத்ததாக பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்திலே அவதாரம் பண்ணவர் யார் சொல்லுங்க? ராமலிங்க அடிகளார். அவர் வந்து பூச நட்சத்திரத்திலே தைப்பூசம்லாம் அவர் வந்து விசேஷமாக அவதாரம்ன்றதை விட அவருக்கு எது விசேஷம் அப்படின்னா இந்த தைப்பூசம். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கும் தைப்பூசத்தை விசேஷமாக கொண்டாடுவார். அப்படி நல்ல ஒரு சக்தி கொடுக்கிறதும் ஆன்மீக வாழ்வு கொடுக்கிறதும் எது அப்படின்னா இந்த ஆடி மாதம். ஆயில்யம், ஆயில்யம் நட்சத்திரத்திலே அவதாரம் பண்ணவர் யார்? ஆதிசேஷன். அப்போ நாம் எப்படி இருக்கணும்? ஆதிசேஷன் மாதிரி எல்லாரையும் பார்த்து சீரின்னு இருக்கணுமா? இப்படி எடுத்துக்க கூடாது. எப்படி இருக்கணும்? ஆதிசேஷன் எப்படி வந்து ராமச்சந்திரமூர்த்திக்கு ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு லக்ஷ்மணரா ஆதிசேஷன் தான் அவதாரம் பண்ணார். கூடவே வந்து எப்படி ஒரு எஸ்கார்ட் மாதிரி பார்த்துட்டார் இல்லையா, அதை மாதிரி நாமளும் நம்மளுடைய தாய் தந்தையரே ஒரு எஸ்கார்டாக பார்த்துக்க. அப்போ ஆடி மாதம் மட்டும் நாங்கள் எஸ்கார்டாக பார்த்துக்கலாமா, மற்ற மாதத்தெல்லாம் விட்டுடலாமா? உங்களுடைய கேள்வியும் புரியுறது எனக்கு. இது என்னன்னா, அவசியம் நாம் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த தாய் தந்தையரெல்லாம் ஆர்ஃபனேஜில் கொண்டு போய் விட்டுறா. ஒரு தடவை கூட பேசுறது கிடையாது, அவர்கிட்ட போய் பேசுறது கிடையாது, பழகிறது கிடையாது. சரி சுவாமி, தாய் தந்தனே தோப்பனார் இல்லை, தாயார் இல்லை, தோப்பனார் இல்லை, எல்லாம் பரம வச்சுட்டா நாங்கள் என்ன பண்ணுறது? இந்த ஆடி மாதத்தில் போய் ஏதாவது ஒரு ஆர்ஃபனேஜுக்கு போய் உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கோ, உபகாரம் பண்ணுங்க. உங்களால் என்ன முடியுமோ உபகாரம் பண்ணுங்க. ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்தாலும் ஒரு உபகாரம் தான். ஒரு ஐம்பது பேர் எழுபது பேர் இருக்கா அப்படின்னா அவளுக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்தா கூட ஒரு பத்து ரூபாய் இருக்க போகிறது. பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்தா கூட ஒரு உபகாரம்தான். தாகம் தணிக்கிறதுக்காக ஒரு க்ஷீரம் பால் வாங்கி கொடுத்தாலும் ஒரு உபகாரம்தான். உங்களால் என்னெல்லாம் உபகாரம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க. அது இந்த ஆடி மாசத்துல பண்ணுறது அவ்வளோ ஒரு விசேஷம்.
மகாவிஷ்ணுவுடைய சோதரி பரமேஸ்வரி ஜெகன்மாதா பார்வதி, அவளுக்கு உகத்தான மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் எல்லாரும் கையில் ஒரு இலை ஒன்று கையில் அவ அவ வீட்டில் வச்சிருப்பா, வீட்டில் கொண்டு வந்து சொருகுவா, படத்தில் சேர்ப்பா. என்ன இலை சொல்லுங்க, கண்டிப்பாக சொல்லுங்க. வேப்பிலை. அந்த வேப்பிலைய வேப்பிலைக்காரி யாரு? இந்த பரமேஸ்வரி ஜெகன்மாதா. இந்த வேப்பிலை ஆடி மாசத்துல இருக்கிற அத்தனை நாளில் குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை இருக்கு பாருங்க, இந்த ஆடி வெள்ளி, ஆடி வெள்ளியில் உங்களால் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையாவது இந்த வேப்பிலை நிறைய இடத்துல இருக்கு, ஒரு கொத்தாவது எடுத்துட்டு வந்து அம்பாள் படத்துக்கு சேர்த்துருங்கோ. அது பார்த்துக்கும் வருஷம் முழுக்க, வருஷம் முழுக்க அந்த வேப்பிலை பார்த்துக்கும். ஒரு தடவை சாத்துனா ஒரு தடவை சாத்துனா உங்களுடைய ஆயுசு முழுக்க அது பார்த்துக்கும். அப்போது நாம் எப்போ பண்ணணும்? ஒவ்வொரு வருஷமும் வர ஆடி மாதம் ஒரு வெள்ளிக்கிழமையாவது, நாலு வெள்ளிக்கிழமை வரலாம், அஞ்சு வெள்ளிக்கிழமை வரலாம், ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை நாம் ஒரு வேப்பிலை கொத்து கொஞ்சம் போரமாவது எடுத்துன்னு வந்து சாத்திடுறது நல்லது. அது ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தர் சாத்தினா கூட போகிறோம். ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருக்கா, அஞ்சு பேர் இருக்கான்னா தலைக்கு ஒரு கொத்து சேர்க்கணும் அப்படின்றது இல்லை. ஒரு கொத்துக்கும் சேர்த்தனாலே அந்த குடும்பம் சக்குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுகு ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் எல்லாமே கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு வசத்தியான பத்ரம் இந்த வேப்பிலை. இந்த வேப்பிலையில் பார்த்தீங்கன்னா கசப்பு சுவை, கசப்பு சுவை சேர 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 டயபிட்டிஸ் வராது, ஹைப்பர் டென்ஷன் பிபி இருக்காது. அதனால் இந்த கசப்பு சுவை கண்டிப்பாக இருக்கிறது நல்லது. அதனால தான் அம்பாள் வந்து சில பேர் தேகத்தில் உஷ்ணத்தாலே அம்பாள் வந்து இறங்குனா உடனே அதை அந்த அம்பாள் இறங்குற இந்த இது முடிஞ்ச உடனே அங்கே மூணு தடவை வேப்பலை ஜலத்தில் தண்ணியிலே வேப்பலையை விட்டு அதனாலே மஞ்சள் சேர்த்து அதுக்கப்புறமா தீர்த்தாமாடி விடுவாள். அது அவ்வளோ விசேஷம் இந்த வேப்பிலைக்கும். மஞ்சள் அதே மாதிரி வாசல், நம்மளுடைய ஆற்று வாசல் இருக்கு பாருங்க, அந்த வாசல் என்ட்ரன்ஸ்லேயும் மற்ற நாள்லெல்லாம் நீங்கள் வைக்கிறீங்களான்றது தெரியல. ஆனால் இந்த ஆடி மாதம் தினமும் பண்ண முடியலன்னா கூட சரி, இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நல்ல மஞ்சள் ரெண்டு பக்கமும் நல்ல மஞ்சளை இட்டு மஞ்சளை தீர்த்தத்தால் குழச்சி அதை நல்ல மஞ்சள் காப்பு அந்த சாத்தி குங்குமம் வைங்கோ. இந்த மஞ்சளும் குங்குமம் வைக்கிறது நீங்கள் பல சுமங்கலிகளுக்கு சுமங்கலி தானம் கொடுத்ததுக்கு அர்த்தம். இந்த வாசல் படியிலே மஞ்சள் குங்குமம் வைத்து இந்த மாதிரி செய்யும்போது பல சுமங்கலிகளுக்கு பண்ணுறத விசேஷம். வாஸ்து வாஸ்துன்னு சொல்கிறா இல்லையா, அந்த தோஷங்கள்லாம் எது இருந்தாலும் அது சரியாக்கிடும். சில பேர் வீடு பார்த்தீங்கன்னா இப்படி இந்த திக்கில் இருக்க வேண்டியது இப்படி இருக்குது, அதுக்கு இப்படி இருக்குன்னெலாம் சில இதெல்லாம் இருக்கு இல்லையா. நீங்கள் வந்து அதனால் மனசங்கடம் அடைய வேண்டாம். இந்த வாசல் படியில் மஞ்சளும் குங்குமமும் அழகாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதை பண்ணுங்க. பூச்சி பொட்டு வராது, எந்த சங்கடமும் இருக்காது, ஆரோக்கியம் இருக்கும். அந்த மூச்சு சுவாசம் இருக்கு இல்லையா, ஆக்சிஜன், அது கிடைக்கும். எல்லா விசேஷங்களும் இதில் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கே, இந்த ஆடி வெள்ளின்னு இல்லை, எல்லா வெள்ளிக்கிழமையிலையுமே நீங்கள் வந்து ஸ்ரீபாதரேணுன்னு சொல்லக்கூடிய பச்சை கற்பூரம் இருக்குது பாருங்க, அது கொஞ்சம் போரம் எடுத்து உங்கள் ஆற்று எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சேர்த்துனுவாங்க, உதிர்த்துன்னு சேர்த்துனுவாங்க. நல்ல வாசனையாக இருக்கும். மகாலட்சுமி வாசம் பண்ணுவா. அம்பாள் பரமேஸ்வரி ஜெகன்மாதா கூட வந்தாச்சு. அவ வந்தான்னா சக்தி உங்கள் ஆற்று முழுக்க எல்லா இடத்துலையும் சக்தி இருக்கு, சேர்ந்தாச்சு. அடுத்தது ஸ்ரீபாதரேணு சேர்க்கும்போது உங்களுக்கு என்ன வருது? செல்வம், நல்லா பணம் நிறைய சேரும். குபேரர், லக்ஷ்மி குபேரர் உங்களுக்கு கூடவே தான் இருப்பார். லக்ஷ்மி இருந்தாலே கூடவே பெருமாளும் இருப்பார். தாயார் இருக்கிற இடத்துல, பிராட்டி இருக்கிற இடத்துல பெருமாளும் கூடவே தான் இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு சக்தி இங்கே இருக்கு. இந்த பச்சை கற்பூரம் எதுக்காக நான் மற்ற கற்பூரத்தை விட இந்த பச்சை கற்பூரத்தை சொல்றேன் அப்படின்னா, அது வாசனை ஒன்று, ரெண்டாவது அதை இன்ஹேல் பண்ணும்போது, அந்த வாசனையில் இன்ஹேல் பண்ணும்போது ஆக்சிஜன் கூடும் நம்மளுக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு பிராணவாயு கிடைக்கும். இது ஒரு விசேஷம் உண்டு. இது எப்போவுமே நம்ம பண்ணலாம். சரஸ்வதி கடாட்சம் நம்மளுக்கு வேணும் இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம்? சரஸ்வதி கடாட்சத்துக்கு சரஸ்வதியோடைய இதை மட்டும் நாம் சொல்லலாமா? ஸ்லோகங்கள் மட்டும். யா குந்தேந்து துஷாரஹார தவளா, யா சுப்ரவஸ்திராவிரதா, யா வீணா வரதண்ட மண்டிதகரா, யா ஸ்வேத பத்மாசனா, யா பிரம்மா அச்சுத சங்கரஹ பிருதிபிஹி தேவைஹி சதா பூஜிதா, சா மாம் பாது பகவதி சரஸ்வதி நிஸ்வேஷ ஜாட்யாபஹா. இப்படி சரஸ்வதி ஸ்லோகத்தை சொன்னால் அது போருமா அப்படின்னா, நீங்கள் விநாயகர் ஸ்லோகத்தை சொல்லி ஆரம்பித்து உங்களுக்கு என்னென்னலாம் ஸ்லோகமாக சொல்ல தெரிஞ்சாலும் சரி, உங்களுக்கு எந்த மொழிகளிலே லாங்குவேஜிலே நீங்கள் ஸ்துதிகள் ஸ்லோகங்கள் சொன்னாலும் சரி, பாடல்கள் உங்களுக்கு பாட் பாட்டுக்கள் இருக்கே, எந்த பாட்டுகளும் வேணுமான்னு பாருங்க, பாடுங்க. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா, அந்த பாட்டு எவ்வளோ பிரசித்தியான பாட்டு. அந்த பாட்டை கூட நீங்கள் உங்கள் இதில் ஒளிப்பேழையில் போட வச்சு இருக்கலாம். பாட தெரிந்தால் நீங்களே பாடலாம். எனக்கு குரல் வளம் சரியாக இல்லை அப்படின்னு சொல்லிக்காம, பகவான் எந்த விதமான இருந்தாலும் குரல் வளம் அவ கேட்க போகிறா, சந்தோஷமாக ரசிக்கா ரசிப்பா. அவ்வளோ ஒரு விசேஷம் இங்கே இருக்குது. இன்னைக்கு சொல்ல போகிற இந்த நாளிலே பரமேஸ்வரருக்கு வாகனம் நந்தீஸ்வரர், அவருக்கு விசேஷமான பிரதோஷ நாள். பிரதோஷ வழிபாடு செய்கிறதும் ரொம்ப விசேஷம். பிரதோஷ வழிபாடு நடக்கிற இடத்துல உங்களால் முடிந்த கைங்கரியம் போய் அங்கே சேவிச்சுட்டு வரதும். பிரதோஷ வேளையிலே தான் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் நரசிம்மர் அவதாரம் பண்ணார். உக்ரவீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். இப்படி பிரதோஷ வேளை பிரதோஷ நேரத்திலே நாம் இந்த லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி, அதை மாதிரி சரபேஸ்வரர், பிரத்யங்கராதேவி இவரெல்லாம் சேவிக்க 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 நமக்கு என்னெல்லாம் இருக்கும் எல்லாமே அபிராமி அந்தாதியில சொல்லியிருக்கிற அத்தனையும் நமக்கு தரும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும். அதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஒன்று வந்தால் எல்லாம் வந்துடும். ஆயிரம் நல்ல விஷயங்கள் நமக்கு சேர்ந்து வரும். அதனால இந்த ஆடி மாசத்திலே மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் விட்டு போனாலும் பரவாயில்லை, இப்போ ஆடி மாசத்திலே இப்போ இந்த உபன்யாசம் கேட்டுருக்கிற இந்த நேரத்திலேருந்து நம்ம இதுவரையும் செய்யலைன்னா கூட நீங்கள் இனிமே செஞ்சுட்டு வந்தேன்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதற்கு சிவன் நாராயணர், லக்ஷ்மி நாராயணர், லக்ஷ்மி நரசிம்மர், பரமேஸ்வரி ஜெகன்மாதா, பரமேஸ்வரர், கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்ர ஜம்புபலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். பிள்ளையார்லேருந்து ஆஞ்சநேயர் வரையும் எல்லாரும் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுறதுக்கு, உபகாரம் பண்ணுறதுக்கு கூடவே இருப்பா. அதுக்கு இந்த வளம் தரும் வசிஷ்டர் யூடியூப் சேனல் உங்களுக்கு பக்கத்துணையாக இருந்து ஒரு வழிகாட்டியாக இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள், சத்சங்க விஷயங்கள் எல்லாம் சொல்கிறதுக்கு பாக்கியம் பண்ணியிருக்குன்னு நினச்சிண்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். மீண்டும் அடுத்த உபன்யாசத்திலே சந்திப்போம். ஓம் நமோ நாராயணாய.